Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி Kalakand செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் ஒரு லிட்டர் பால் எடுத்திருக்கேன். நல்லா திக்கான ஃபுல் ஃபேட் க்ரீம் மில்க் எடுத்திருக்கேன். ஒரு லிட்டர் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பால் வேணால் எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம அடிகனமான பாத்திரத்தில் சாதாரணமாக காசை தான் போகிறோம். காசின பிறகு இதில் ரெண்டு ஸ்பூன் வினிகர் எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட வினிகர் இருந்தால் அரை கப் தண்ணியில் ரெண்டு ஸ்பூன் வினிகர் போட்டு இந்த பாலை திரிய வைக்கலாம். இப்போ வந்து நான் லெமன் தான் நான் யூஸ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து அரை ஸ்பூ அரை லெமன் எடுத்துக்கிட்டேன். அதை பாலில் ஊற்றுறேன். பால் திரியத்துக்காக நான் அடுத்தது ஒரு அரை லெமன் எடுத்து புழிஞ்சு வச்சுருக்கேன். அதில் கொட்டைகள்லாம் எதுவுமே இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பாலை திரிய வச்சுக்கலாம். கொஞ்ச நேரத்துலேயே பால் திரிஞ்சிரும். தண்ணியும் அந்த பன்னீரும் தனியாக பிரிஞ்சு வந்துடும். பால் திரிஞ்சிருச்சு. இதை ஒரு சுத்தமான துணி எடுத்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த திரிஞ்ச பாலை ஸ்ட்ரெயினர் வச்சு அது மேலே ஒரு சுத்தமான துணி வச்சு நம்ம இந்த பன்னீர் எடுத்துக்கலாம். இப்போ என்ன பண்ணலாம்னா, அந்த புளிப்பு வா இருக்கும், புளிப்பு டேஸ்ட்டு தெரியும். அதனால நிறைய தண்ணி ஊற்றி அதை நல்லா இது பண்ணிக்கலாம். நல்லா புழிஞ்சிக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி நல்லா இது பண்ணிவிட்டு அப்புறமா புழிஞ்சி எடுத்து ஒரு ரெண்டு ஹவர் வைக்கலாம். நல்லா தண்ணியெல்லாம் போயிட்ட பிறகு இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சாஃப்டான பன்னீர் கிடச்சிருக்கு. ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இதை நல்லா உள்ளங்கையை வச்சு நம்ம நல்லா பிசைஞ்சிக்கலாம். ஆல்ரெடி இது சாஃப்டாக தான் இருக்குது, ஆனாலும் இன்னும் நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த பன்னீரை வச்சு நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணலாம். ரசகுல்லா செய்யலாம், ரசமலாய் செய்யலாம், குலோப் ஜாமுன் கூட செய்யலாம். பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நான் இது கடையில் வாங்கினா கொஞ்சம் விலை அதிகம் தான். இதுக்கு இன்னொன்று முக்கியமானது ஒன்று, அடிகனமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் அரை லிட்டர் நான் ஃபுல் ஃபேட் க்ரீம் மில்க் எடுத்திருக்கேன். இதை வந்து நான் ஹையில் தான் வச்சு வைக்க போகிறேன். ஹையில் வச்சு நல்லா பொங்க வைக்கணும். நல்லா பாலை காசணும். அது பால் வந்து நல்லா சுண்டணும், வத்தணும். இது வந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே இந்த பால் நல்லா வத்திருச்சு. சிம்மில் வைக்கக்கூடாது. ஹையில் வச்சா அங்கேயே இருக்கணும். சிம்மில் வச்சுட்டு நீங்கள் போயிட்டு வந்துட்டு இருக்கலாம். ஆனால் ஹையில் வச்சா உடனே பக்கத்துலேயே நின்று செய்யணும். நான் ஹையில் தான் வச்சுருக்கேன். இதுக்கு வந்து நான் அரை கப்பை வந்து சுகர் எடுத்திருக்கேன். சுகர் வந்து உங்கள் டேஸ்ட்டு பொறுத்து இருக்குது. கூடவோ குறையவோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இன்னும் அதிகமாக தேவைன்னா கூட சேர்த்துக்கலாம். நாங்கள் சுகர் கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்றதுனால நான் அரை கப் எடுத்திருக்கேன். அரை கப் கரைய கரெக்டான அளவு தான். இதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பத்து நிமிஷத்தில் இந்த பால் நல்லா வத்திருச்சு. இதில் நம்ம செய்து வச்ச பன்னீரை போட்டுடலாம்.
இது வந்து நல்லா ஒயிட்டாக இருக்கும் கலர் பார்க்குறதுக்கு. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இதுக்கு தேவையான பொருள் பால், சர்க்கரை, ஏலக்காய் தூள், அவ்வளோதான் முக்கியமான மூணு பொருள். இது வந்து ரொம்ப நேரம் ஆகாது, நம்ம இருபது நிமிஷத்துக்குள்ளே நம்ம செய்திடலாம் இதை. ஆனால் கூ கிட்டவே இருந்து பண்ணணும். நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சா ஸ்டவ்வை பக்கத்துலேயே இருக்கணும். தவிர அதுக்கு தேவையானது அடிகனமான பாத்திரம், நான்ஸ்டிக் பாத்திரம் தான் ரொம்ப நல்லது.
கொண்டாட முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது.
ஏற்கனவே நான் ஒரு பிளேட்டில் நெய் தடவி பட்டர் ஷீட் போட்டு வச்சுருக்கேன்.
தீபாவளி
அழகாக நம்ம பீஸ் போடலாம். இதை பாருங்கள், ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன்.
கொண்டாட வேண்டும் என்று அவர்
பாருங்கள், இப்போ வந்து கொஞ்சமாக நம்ம ஏலக்காய் தூள் ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் நான் தூள் பண்ணி வச்சுருக்கேன். சர்க்கரை சேர்த்து மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம் நம்ம.
மக்களுக்கு தாராளம்
இப்போது ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு நெய் தடவின பாத்திரத்தில் நம்ம போட்டுக்கலாம்.
பாதிப்பு ஏற்படாத வகையிலும்
இது ஏலக்காய் தூள் போடுறதை நான் மிஸ் பண்ணிட்டேன் வீடியோவை, சாரி.
மகிழ வேண்டும் என்று தீபாவளி
இப்போது இந்த நெய் தடவின பிளேட்டில் நம்ம நல்லா போட்டு வச்சுக்கலாம்.
கோரியுள்ளார்.
இது நல்லா ஆறட்டும், அப்புறமா தான் நம்ம கட் பண்ண போகிறோம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும், நீங்கள் கேர்ஃபுல்லாக கட் பண்ணணும். இதை பாருங்கள், அந்த டெக்ஸ்சர் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். உங்களுக்கு வீடியோவில் தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா ஈவனாக நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் கூட நெய் நான் சேர்க்கவே இல்லை. தேவைப்பட்டால் நட்ஸ் போட்டுங்க. நான் பிஸ்தா போட்டிருக்கேன். நல்லா பொடியாக கட் பண்ணி அங்கே பாருங்கள். இதை கட் பண்ணோம்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒன்றரை லிட்டர் பாலில் இதை செய்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ குவான்டிட்டி அதிகப்படுத்திக்கலாம். நீங்கள் தேவைன்னா அதிகப்படுத்திக்கலாம். எவ்வளோ தேவையோ இதுக்கு அதிகமாக சர்க்கரையோ பாலோ எல்லாம் அதிகப்படுத்திக்கலாம்.
மூன்று கோடியே
பாருங்கள், ஒரு எட்டு ஹவர் நான் வந்து அப்படியே விட்டுட்டேன்.
ஐந்தாக உயர்ந்துள்ளது.
நீங்கள் தேவைன்னா ரெண்டு மூணு ஹவரில் கூட கட் பண்ணிக்கலாம். எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
கோடியே முப்பத்தி ஏழு லட்சத்து
அந்த டெக்ஸ்சர் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் நான். இதை பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும் பாருங்கள். அவ்வளோ நல்லாயிருக்கும்.
எழுபத்தி ஒன்றுக்கு
நம்ம சீக்கிரமாக செய்திடலாம். பால்கோவா செய்யணும்னா ஒன் ஹவர் ஆகும், ரெண்டு ஹவர் ஆகும்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லை, டுவெண்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே இதை செய்திடலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.